வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஓங்குக தமிழ், எங்கள் தமிழ், செந்தமிழ், சேரத்தமிழ், சோழத்தமிழ், பாண்டிய தமிழ், ஔவைத்தமிழ், அமுதத்தமிழ், கம்பத்தமிழ், நக்கீரர் தமிழ், கன்னித்தமிழ், பொன்னித்தமிழ், தங்கத்தமிழ், சிங்கத்தமிழ், எளிமைத்தமிழ், இனிமைத்தமிழ், இளமைத்தமிழ், எங்கள் தமிழ், பழந்தமிழ், காவியத்தமிழ், காப்பியத்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், அழகுத்தமிழ், ஓவியத்தமிழ், எங்கள் தமிழ், நற்றமிழ், தேன்தமிழ், பூந்தமிழ், இலக்கணத்தமிழ், இலக்கியத்தமிழ், லட்சியத்தமிழ், எங்கள் தமிழ், முத்தமிழ் என்று சொல்லி என் பிருந்தாவனத்தின் முத்துக்களே, என் பிருந்தாவனத்தின் முத்துக்களே, அழகிய பட்டுக்களே, இளம் சிட்டுக்களே, இனிய குழந்தைகள் திருநாள் நல்வாழ்த்து. அமைதி பூவா அமைதி பூங்காவாக நம் பள்ளியினுடைய முதல்வர் அம்மா அவர்களையும், அமைதியின் திருவிளக்காய் நம்மளை வழிநடத்துகின்ற தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களையும், அலைகடல் போல் என்றும் ஓடாமல் உழைக்கின்ற நமது துணை தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களையும், கார்கால மழை போல கல்வி அமுத மழையை பொழிகின்ற என்னுடன் பணியாற்றக்கூடிய சக ஆசிரியர் அவர்களையும், அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் போற்றக்கூடிய என் அருமை இளம் குழந்தைகளையும் வருக வருக என இந்த குழந்தைகள் திருநாள் வரவைப்பதில் நாங்கள் மற்றற்ற பெரும் மகிழ்வடைகிறோம். இன்றைய தலைப்பு மிக ஒரு விவாதத்துக்குரியது. இன்றைய சூழலில் கல்வி கல்வி எவ்வளவு முக்கியத்துவமோ அதனை பற்றி பார்க்க தான் வந்துள்ளோம். மூன்று பேர் இந்த பக்கமும் மூன்று பேர் இந்த பக்கமும் மிக அருமையாக பேச வந்துள்ளார்கள். கல்வியினுடைய சூழல் மாணவர்களுக்கா அல்லது ஆசிரியர்களுக்கா என்கிற விவாத மேடையில் நாம் இருக்கிறோம். முத்துக்களாகவும் பீரங்கிகளாகவும் எழுத்துக்களை சொத்துக்களாகவும் மிக அருமையாக கருத்துக்களை வெளிவைக்க இதோ நமது ஆசிரியர் பெருமக்கள் இந்த பக்கம் மாணவர்களாகவும் இன்று மாணவர்கள் ஆசிரியர்களாகவும் மிக மிக அருமையாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறார்கள். முதலாவதாக தன்னுடைய மாணவியான நமது புவனேஸ்வரி அம்மா. புவனம் என்றால் உலகம். இந்த உலகத்தில் எவ்வளவு சிறப்புகள் உடையதோ புவனேஸ்வரி கூட எவ்வளவு சிறப்பு. இத்தனை சிறப்புகளும் தமிழிலே கரைத்து குடித்து லயந்து போய் தமிழுடைய பெருமையை இன்றைய கல்வி சூழல் மாணவர்களுக்குத்தான் என்று மிக சிறப்பாக கருத்துக்களை வெளிக்கொணர இதோ இருகரம் கூப்பி அவரை அன்போடு அழைப்போம் பேசுவதற்கு. அம்மா அவர்களே, உங்களுடைய கருத்துக்களை இதோ முன்மொழியுங்கள்.
மச்சான் வீடியோ போகுது.
அனைத்து மாணவர்களுக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
Oh so no sorry.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவைக்கு வணக்கம். என் உரையின் துவக்கம், என் பேச்சு இனிக்கும், இந்த அவையே சிரிக்கும்.
கண்டிப்பா.
படி படி படி, காலை படி, மாலை படி, இரவு படி, பகல் படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதார் வாழ்வது எப்படி என்று கூற்றிற்கிணங்க, பாவேந்தர் பாரதிதாசனின் கூற்றிற்கிணங்க, நாங்களும் தாமங்கய்யா படி படின்னு படிச்சு தேர்வா எழுதுறோமுங்க.
எத்தனை படி?
என்னென்ன தேர்வு எழுதுறோம் தெரியுங்களாங்க? வகுப்புல F A test, cycle test, monthly test, unit test, midterm test, இப்படி டெஸ்டா வச்சு நாங்க எழுதி தள்ளுறோமுங்க. இது மட்டுமாங்க, இந்த டெஸ்ட் பேப்பரை வீட்டுக்கு கொண்டு போய் காமிச்சா அப்பா சொல்றாரு, என்ன நீ நூத்துக்கு நூறு மார்க் எடுக்காம தொண்ணூத்தி ஒன்பது எடுக்கிற? நான்லாம் படிக்கும்போது எவ்வளவு தெரியுமா எடுத்தேன்? ஒரு மார்க் குறைஞ்சிருக்குது. எப்படி குறைஞ்சது? எப்படி குறைஞ்சது? அந்த ஒரு மார்க் அப்பா எடுத்திருப்பாரு அவர் படிக்கும்போது. அப்பா உங்க ரிப்போர்ட் கார்டை நான் பார்த்தபோது தெரிஞ்சது. சொன்னா அப்பா என்ன பண்ணுவாரு, அதெல்லாம் நல்லா சமாளிப்பு. ஆ, நான்லாம் எந்த ஸ்கூல்ல படிச்சேன், நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிற, நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கணும், இப்படி நீட்டா படி நீட்டா படின்னு சொல்ற காலம் போய் நீட்டுக்கு படி நீட்டுக்கு படி நிலவா சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அடுத்ததுங்க, இந்த டெஸ்ட் இந்த நிலைமையில நமக்கு இருக்கு. இதுல எங்க இருந்து இந்த கல்வி சூழல் மாணவர்களுக்கானதுன்னு சொல்ல முடியும் பாருங்க. அடுத்து ப்ராஜெக்ட்டுக்கு வாங்கலாம் பார்க்கலாம். எட்டு பாட பிரிவு ஆசிரியரும் வகுப்புக்கு வராமுங்க. வந்து ப்ராஜெக்டை முடி, ரெக்கார்டை முடி, டெஸ்ட் அது இதுன்னு ஒரு குறிப்பிட்ட டேட்டை கொடுத்து எங்களை இப்படி செய் அப்படி செய் நிலவா வந்து உருக்கி எடுக்கிறாங்க.
முடி. போட்டு வதக்கி எடுக்கிறாங்க.
அது மட்டும் பாருங்க, அதுலயும் நாங்க கஷ்டப்பட்டு செஞ்சு முடிச்சா கோடு சரியில்லை, படம் சரியா ஒட்டல, கையெழுத்து சரியில்லை அப்படின்னு திருப்பி திருப்பி இல்லவா அனுப்புறீங்க நீங்க.
இப்படி சொன்னா நாங்க என்னமா பண்ணுவோம்?
இப்படி தாங்க ஒரு பெரிய கதை நடந்து போச்சு எனக்கு. என்னுடைய ப்ராஜெக்ட் சரியில்லைன்னு திருப்பி அனுப்பிட்டாங்கங்க. நானும் சரி அழகா எழுதி முடிச்சிருவோம் அப்படின்னு ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க. நானும் உட்காந்து வீட்டுல எழுது எழுதுன்னு எழுதிட்டு இருந்தேன். எழுதி எழுதி கலைச்சேன்னா பசி எடுத்துக்கிச்சு. உடனே அம்மாவை கூப்பிட்டேன், அம்மா எனக்கு ஒரு ரெண்டு தோசை கொண்டு வா அப்படின்னு சொன்னேன்.
பூஸ்ட் கொண்டு வா.
அம்மாவும் ரொம்ப அன்போட கொண்டு வந்து என் கையில தோசையை கொடுத்தாங்கங்க. நானும் சின்சியரா உட்காந்து ஒரு வாய் தோசை ஒரு வரி எழுத்து, ஒரு வாய் தோசை ஒரு வரி எழுத்து, இப்படி எல்லாம் எழுதுனேன்.
அடாடா.
இப்படி எழுதி இருக்கும் போது என்னுடைய கை தவறி பிளேட் வந்து ப்ராஜெக்ட்ல கொட்டிடுச்சுங்க.
ஆ, அப்புறம் என்னடா?
அப்புறம் என்ன, இதுவே பனிஷ்மெண்ட்.